வணக்கம். CHRIS LAND PROMOTER. ஒரு 3 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு NGO காலனி பகுதியில். இது ஒரு டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு. மொத பிளாட்டு டிடிசி பிளாட்டு வரும்போது இப்போ அமைச்ச பிளாட்டு. பாதையினை பார்க்குறீங்க. 33 அடி தார் போடாத சாலை தான் இது. முன்னாடி ஃபஸ்ட்டு டிடிசி போட்டதுனால தார் போடாமையே இருக்குது. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் எல்லாம் இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் கட்டியிருக்காங்க. இது NGO காலனிலேருந்து கரெக்டாக ஜங்ஷன்லேருந்து ஒரு 100 மீட்டரில் இந்த வீட்டு மனைக்கு வந்துடலாம். பாருங்கள், மனை என்ன தான் இருக்குது இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இந்த கல் வச்சு ஊனி உங்களுக்கு 2 பிளாட்டு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. அந்த வீடு காம்பவுண்டை ஒட்டி வரும். அங்கே ஒரு காம்பவுண்ட் இருக்குது, பக்கத்துலேயே போஸ்ட் நிற்கிது பாருங்கள். நம்ம வீடு கட்டணுன்னா உடனே நம்ம மின்சார வசதிக்கு போஸ்ட் வசதி பண்ணியிருக்காங்க, அதில் இருக்குது. அது லேண்டு உங்களுக்கு வடக்கு திசை நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் நீங்கள் பார்க்கும்போது ஒரு 30 அடிக்கு மேலே வருது ஒரு பிளாட்டுக்கு. 3 சென்ட் வச்சு 2 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. வீடியோஸ் நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து பார்த்துட்டு நமக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்களா உடனே நம்ம வாங்கிடலாம். நல்ல பிளாட்டு, ஒரு டிடிசி அப்ரூவ் பிளாட்டு. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது பாருங்கள். என்ன வீடுகள் இருக்குது பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். ஒரு அருமையான பிளாட்டு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சொல்கிறது நல்ல பிளாட்டு. ஒரு 3 சென்டில் அந்த வீடு பிளாட் இருக்குது பாருங்கள். இந்த கம்பி வச்சு ஊனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடை ஒட்டி வருது. அந்த காம்பவுண்டை ஒட்டி இதில் ஒரு 6 சென்ட் இருக்குது. 3 3 சென்டில் 2 பிளாட் இருக்குது. இது ஒரு டிடிசி அப்ரூவ் பிளாட்டுனால நமக்கு வீடு போடுறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது. உங்களுக்கு லோன் வசதி எடுத்துக்கலாம். பக்கத்தில் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. உங்களுக்கு நல்ல பெரிய பாதை வசதி. இந்த லேண்டு வந்து வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. அப்படி எல்லாத்துக்கும் வசதியான பிளாட்டு தான் இன்றைக்கி நம்ம கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் நம்ம வீவர்ஸ்க்கு சப்ஸ்கிரைபருக்காக நம்ம போட்டிருக்கோம். வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்க வீடுகளெல்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த 2 பக்கம் வீடு இருக்குது. NGO காலனிலேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டரில் இந்த வீட்டு மனை இருக்குது விற்பனைக்கு. நமக்கு நேரடியாக ஓனர் விற்பனை பண்ண சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். CHRIS LAND PROMOTER. ஒரு 3 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு NGO காலனி பகுதியில். இது ஒரு டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு. மொத பிளாட்டு டிடிசி பிளாட்டு வரும்போது இப்போ அமைச்ச பிளாட்டு. பாதையினை பார்க்குறீங்க. 33 அடி தார் போடாத சாலை தான் இது. முன்னாடி ஃபஸ்ட்டு டிடிசி போட்டதுனால தார் போடாமையே இருக்குது. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் எல்லாம் இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் கட்டியிருக்காங்க.
இது NGO காலனிலேருந்து கரெக்டாக ஜங்ஷன்லேருந்து ஒரு 100 மீட்டரில் இந்த வீட்டு மனைக்கு வந்துடலாம். பாருங்கள், மனை என்ன தான் இருக்குது. இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இந்த கல் வச்சு ஊனி உங்களுக்கு 2 பிளாட்டு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. அந்த வீடு காம்பவுண்டை ஒட்டி வரும். அங்கே ஒரு காம்பவுண்ட் இருக்குது, பக்கத்துலேயே போஸ்ட் நிற்கிது பாருங்கள். நம்ம வீடு கட்டணுன்னா உடனே நம்ம மின்சார வசதிக்கு போஸ்ட் வசதி பண்ணியிருக்காங்க, அதில் இருக்குது. அது லேண்டு உங்களுக்கு வடக்கு திசை நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் நீங்கள் பார்க்கும்போது ஒரு 30 அடிக்கு மேலே வருது ஒரு பிளாட்டுக்கு. 3 சென்ட் வச்சு 2 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. வீடியோஸ் நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து பார்த்துட்டு நமக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்களா உடனே நம்ம வாங்கிடலாம். நல்ல பிளாட்டு, ஒரு டிடிசி அப்ரூவ் பிளாட்டு. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது பாருங்கள், என்ன வீடுகள் இருக்குது பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள்.